Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு அவேர்னஸ் வீடியோவோடு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஆணும் பெண்ணும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டிப்பாக இது கார்டன் வீடியோ கிடையாதுங்க. எனக்கு நடந்த ஒரு விஷயம், அதை நான் உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணி ஆகணும். ஏன்னா SOCIAL MEDIA இருக்கிறோம், நிறைய பேர் இருக்கிறீங்க. இருபத்தி மூணாயிரம் உறவுகள் வந்து நம்மளோட இதில் யூடியூப் சேனல் மூலமாக சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க. ஃபேஸ்புக்கில் ஃபாலோயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பன்னெண்டாயிரம் பேர் இருக்காங்க. ஸோ இத்தனை பேர் நம்மளை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு நடந்த ஒரு விஷயத்தை சொல்லி உங்களை அவேர்னஸ் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நான் ஏற்கனவே நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், பார்க்கலன்னா ஷார்ட்ஸ் போய் பாருங்கள். அதாவது எனக்கு வந்துங்க, எனக்கு வயசு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுறதுனால வாட்ஸ்அப் எல்லாமே இப்போ தான் நம்ம கற்றுக்கிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். இப்போ ஒரு பத்து வருஷமாக நம்ம வந்து வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறேன். சேனல் வந்து இப்போ தான் எனக்கு டூ இயர்ஸாக ஓரளவு தெளிவு ஏற்பட்டிருக்கு, சேனல் ரன் பண்ணுற அளவுக்கு யூடியூப்பில். ஃபேஸ்புக்கில் இன்னுமே எனக்கு தெரியாது. ஃபேஸ்புக் வந்து எப்படி அவ்வளோ ஃபாலோவர்ஸ் வந்தாங்க அப்படின்னாக்க, நான் ஸ்டேட்டஸ் வைப்பேன் நம்மளோட சேனலில் போடக்கூடிய வீடியோஸை, யூடியூப் சேனலில் போடுறத அந்த வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அங்கே போகிற மாதிரி என்னுடைய பையன் செட் பண்ணி கொடுத்தனால ஆட்டோமேட்டிக்காக நம்ம கார்டன் வீடியோஸ் எல்லாமே வந்து ஃபேஸ்புக்கில் போய் விழும். ஸோ அதன் மூலமாக தான் நமக்கு ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்தாங்க. எனக்கு அதில் யூஸ் பண்ண தெரியாதனால நான் யாருக்கும் மேக்ஸிமம் ரிப்ளை கொடுக்க மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். ஏன்னா நமக்கு தான் எதுவுமே அதில் பற்றி தெரியாதனால நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பயந்துட்டே நான் பண்ண மாட்டேன். நிறைய வந்து மெசேஜஸ் எல்லாம் வரும் அதில், சும்மா பார்ப்பேன் சில நேரம். ஆனால் எனக்கு ரிப்ளை பண்ணுறது வைக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் தெரியாது. அதை பத் அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாமல் இருந்தேங்க. ஜூலை பத்தொம்போதாம் தேதி ஒரு மெசேஜ் வந்து இருந்ததுங்க. அது ஒரு சிஸ்டரோட ஃபேஸ் இருந்தது அந்த ப்ரொஃபைலில். சரி, சிஸ்டர் அப்படிங்கிறதுனால ஒரு க்யூரியாசிட்டியில் உள்ளே போய் பார்த்தேன். அவங்க வந்து இந்த மாதிரி உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க, இல்லைன்னா என்னோடய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் வாங்க, நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் இங்கிலீஷில் தான் இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருந்தாங்க. அது அதுதான் நான் பார்த்தது. நான் வந்து பத்தொம்போதாம் தேதி ஜூலை தானே சொன்னேன், அந்த மெசேஜ் வந்திருக்கு. பட் நான் அதை பார்க்கல, சரிங்களா. அதுக்கப்புறம் இருபத்தி மூணாம் தேதி ஒரு ஜூலையில் ஒரு மெசேஜ், அதே சேம் மெசேஜ் வந்திருக்கு, அதையும் நான் பார்க்கல, சரிங்களா. இதெல்லாம் இப்போ தான் நான் பார்த்துட்டு உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இருபத்தி ஒம்போதாம் தேதி ஜூலைலையும் அதே மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கு. ஸோ மூணு மெசேஜ் அந்த சிஸ்டர்கிட்ட இருந்து வந்திருக்கு. பட் நம்ம அதெல்லாம் பார்க்கவே இல்லை. தற்செயலாக இப்படியே நம்ம மெசேஜ் அப்படியே தள்ளிட்டே போகும்போது எந்த மெசேஜ் பார்க்குறேன் அப்படின்னா, இருபத்தி ஒம்பது ஜூலையில் அந்த மாதிரி உங்களுக்கு ப்ரேயர் பண்ணணும்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து பேசுகிறாங்க. நமக்கு என்னென்னா, ஒரு ஆண் நண்பர்களோ பெண் நண்பர்களோ தெரியாதவங்களா இருக்கும்போது நமக்குள்ள ஒரு பயம் ஏற்படும். நம்ம கொஞ்சம் லிமிட்டாக வச்சுக்குவோம். சிஸ்டர் அவங்களோட ப்ரொஃபைலை பார்த்தோன்னே சிஸ்டர், நான் கண்டிப்பாக அவங்களோட ஃபேஸை நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன், நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? ஏன்னா நீங்கள் அலர்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக. உடனே நான் வந்து வாட்ஸ்அப்பில் அவங்கக்கிட்ட போய் என்னுடைய ஹாய் சிஸ்டர், இந்த மாதிரி நான் வந்து இந்த திருநெல்வேலி, அவங்க எந்த ஊர் என்னெல்லாம் நமக்கு தெரியாதுல்ல, சிஸ்டர் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி போடுறேன். அவங்க ப்ரேயர் பண்ணுறேன்னு சொன்னனால சரின்னு சொல்லிட்டு அவங்க அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, எனக்கு யூகே, என்னோடய பேர் வந்து மேரி, ரெவரண்ட் சிஸ்டர் மேரி அப்படின்னு சொல்லி போட்டாங்க. எனக்கு யூகே அப்படின்னா நம்ம அவங்களுக்கு தமிழ் தெரியாது, நமக்கு இங்கிலீஷு அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட பேசுகிற அளவுக்கு நமக்கு தெரியும் தெரியும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ ஏதோ கம்யூனிகேட் பண்ணுவோம். அப்போ நானே ஏதோ நான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன். அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, டெய்லியுமே வந்து வசனங்கள் அனுப்புனாங்க அப்படின்னு கூட சொல்ல முடியாது. வசனமும் வசனத்தோடு சேர்ந்து ஒரு கொஞ்சம் மெசேஜும் ஒரு ஒரு பேரா ரெண்டு பேரா அளவுக்கு டெய்லி அவங்க எனக்கு அப்படியே அனுப்பிட்டே இருக்கிறாங்க. நமக்குமே வந்து எத்தனையோ சுச்சுவேஷன்களை கடந்து வரோம் இல்லையா? அப்போ நமக்கு அந்த பிரேத அந்த ப்ரேயருடைய அந்த வார்த்தைகள் வந்து நமக்கு நல்லாயிருக்கும் மனசுக்கு. ஸோ நம்ம ப்ரேயரோடையே நானும் அதை அணுகிறேன். ஒவ்வொரு நாளும் நானும் அவங்களுக்கு ரிப்ளை மெசேஜ் அனுப்புகிறேன். இப்படியே ஒரு ஒன் வீக் ஆயிருக்குங்க. அப்புறம் ஒரு நாள் அவங்க வந்து ஒரு பெரிய மெசேஜ் ஒன்று அனுப்புகிறாங்க. அதில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, ஒரு நிறுவனம், ஒரு மினிஸ்ட்ரியோட பெயர் போட்டிருந்தாங்க. பட் எனக்கு அது டக்குன்னு இப்போ ஞாபகம் இல்லை, நான் எல்லாத்தையும் வேறு டெலீட் பண்ணிட்டேன். அந்த மினிஸ்ட்ரியோட நேம் போட்டுட்டு, இந்த மாதிரி நாங்கள் வந்து எப்போவுமே வருஷ வருஷம் வந்து ஒரு சர்வீஸ் மாதிரி ஆர்பனேஜ் குழந்தைங்க, இல்லைன்னா ஏதாவது படிக்க முடியாத குழந்தைங்க அப்படின்னா எல்லாமே இங்கிலீஷில் தான் போட்டிருந்தாங்க. இல்லை ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலியாக இருக்கணும், ஆனால் அவங்களால வந்து ஃபேமிலி ரன் பண்ண முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ உங்கள் மூலமாக நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் நாங்கள் வந்து உங்களோட அந்த நிறைய நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள், நம்ம நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க எனக்கு மெசேஜ் அனுப்புனாங்க. அப்போ அவங்க வந்து உங்களோட name, address, country, contact number இதெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எந்த விதமான சந்தேகமும் எனக்கு வரலை, எந்த விதமான பய உணர்வும் எனக்கு வரலை. எந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொறி தட்டின மாதிரி ஒரு விஷயம் நமக்கு தோணும்ல சில பேர்கிட்ட பேசும்போது, அப்படி எதுவுமே தோணலை. ஏன் அப்படின்னாக்கா, நம்மளை மாதிரி ஒருத்தங்களா இருந்திருந்தால், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நான் அலர்ட் ஆயிருப்பேன். பட் வந்து என்கிட்ட பேசுனது ஒரு சிஸ்டர். ஸோ அவங்கெல்லாம் வந்து கடவுள், அது க கடவுளுக்கு கீழே நமக்கு மேலே அப்படிங்கிற மனநிலை எனக்கு இருந்ததுனால அவங்கெல்லாம் ஏமாத்தமா எதுவுமே தோணலைங்க. எந்த ஒரு பய உணர்வும் இல்லாமல் என்னுடைய ஃபுல் டீட்டெயில்ஸையும் நான் அவங்களுக்கு அனுப்பிட்டேன். சரிங்களா? அப்போ வந்து அவங்க என்கிட்ட வந்து ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் மாதிரி ஏதாவது கொடுங்கன்னு கேட்டாங்க. எனக்கு அப்போவுமே எதுவுமே தோணலை. சும்மா நான் வந்து என்னோடய ஆதாரை வந்து ஜெராக்ஸ் போட் இது ஃபோட்டோ எடுத்து அனுப்பியாச்சுங்க. எந்த பய உணர்வும் இல்லாமல் வீட்டில் கூட கேட்கல, ஏன்னா சிஸ்டர் அவங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு மெசேஜ் வருதுங்க. இது கண்டிப்பாக இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பயனுள்ளது. என்ன மாதிரி யாரும் க நான் கஷ்டப்படலை, என்னை கடவுள் காப்பாற்றிட்டாரு, அவர் காட்ஸ் கிரேஸ், நான் வந்து அதிலேருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் மீண்டிருக்கேன். ஆனால் உங்களுக்கு அந்த மாதிரி வந்துடக்கூடாதுங்கிறதுனால நான் சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா சிஸ்டர் அப்படிங்கிறவங்கள புனிதமாக நினைக்கிறோம், ஆனால் அவங்க தப்பு பண்ணுறாங்களா இது இல்லை அவங்களோட பேர் வச்சு ஃபேக் ஐடியில் வேறு யாரும் பண்ணுறாங்களாங்கிறது தெரியாது, சரிங்களா? ஆனால் ஒரு தப்பு நடந்துக்கிட்டு இருக்கு, அதற்கு அதை நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்போது எல்லாமே அனுப்பிட்டேங்க. அப்போது அந்த ஆதார் அனுப்புனது வந்து கடைசி அனுப்புனது, மற்றதெல்லாம் முன்னாடியே அனுப்புனது. அந்த ஆதார் அப்போ சிஸ்டர் பார்த்துட்டாங்களா? ஏன்னா நமக்கும் அவங்களுக்கும் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து டிஃப்ரென்ஸ் உண்டு இல்லையா? எப்போவுமே அவங்க வந்து மேக்ஸிமம் இந்த நைட் டைமில் தான் எனக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. நம்ம வந்து படுக்கிற நேரம் அல்லது மார்னிங் அப்படி தான் பார்த்துட்டு நான் வந்து மத்தியானம் போல் அந்த மாதிரி ரிப்ளை பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து அந்த ஆதார் அனுப்பணும்ல, அந்த ஃபோட்டோ எடுத்து அதை அவங்க பார்த்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி, நமக்கு யாருக்குமே ஏதோ நம்ம அனுப்புகிறோன்னா அவங்க பார்த்துட்டாங்களான்னு சொல்லி மெசேஜ் போய் டபுள் டிக் இருக்குதா, அது சில நேரம் எப்போவுமே சிங்கிள் டிக்கே கிடக்கும் அவங்களோட இதில். ஸோ அவங்க ரொம்ப நேரம் கழிச்சு தான் டபுள் டபுள் டிக் வரும். அப்புறம் அது ப்ளூவாக ரொம்ப லேட்டாக தான் மாறுமா. ஸோ நான் வந்திருக்கான்னு பார்க்குறேன், டபுள் வந்துடுச்சு. அப்புறமும் நான் வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்கேன். அப்புறம் பார்த்தா ப்ளூ காமிச்சிச்சுங்க. திருப்பி தற்செயலாக அவங்க என்ன தான் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். எப்போவுமே வந்து நம்மளை அறியாமல் சில பேர் அனுப்புனதை நம்ம திருப்பி அந்த மெசேஜ் படிப்போம் இல்லையா? ஸோ எனக்கு வந்து என்னென்னா, யூகேலேருந்து ஒரு நமக்கு ஒரு ஃப்ரெண்டு, அதுவும் வந்து ஆன்மீகத்தில் வழி நடத்துகிற ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவங்களோட மெசேஜ் படிக்கிறேன். அப்பவும் நம்ம வந்து அந்த ஆதார் அனுப்பியிருக்கோம் இல்லையா, அதை பார்க்குறேன். எல்லாமே ப்ளூவில் இருந்தது. முதல்ல பார்க்குறப்ப ப்ளூவில் இருந்தது, இப்போ வந்து பிளாக்காக காமிக்குது. எனக்கு வந்து திருப்பி கண்ணை நல்லா தொடச்சிட்டு கண்ணு தான் நமக்கு சரியாக தெரியலையோ அப்படின்னு பார்த்தா ஒரு நேரம் ப்ளூவில் காமிக்குது, அடுத்த நேரம் பிளாக்கில் பார்க்காத மாதிரி காமிக்குது. அப்பப்போ அப்போ நான் திரு அடுத்தடுத்து பார்க்க ஆரம்பிக்கிறேன். திருப்பி திருப்பி நான் பார்க்குறேன். ஒரு நேரம் ப்ளூவாக காமிக்குது. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம பார்க்கும்போது ஒரு நேரம் ப்ளூவாகவும் ஒரு நேரம் பிளாக்காகவும் காமிக்குது. அப்போவே கடவுள் என் மண்டைக்குள்ளே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். உண்மையாக இந்த நேரத்தில் கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிடுறேன், கோடான கோடி நன்றி சொல்லிடுறேன். ஏன்னா கடவுள் வந்து நம்மளை காப்பாற்றிருக்காரு அந்த இடத்துல. இப்படிலாம் இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு தப்பு நடக்குதோ அப்படின்னு நான் நினைக்கிற டைமில் எனக்கு ஒரு மெசேஜ் வந்து விழுது. இந்த மாதிரி தொன் இதை பேசுகிறப்பயே எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. கடவுள் எம்மளை எவ்வளோ பெரிய காட்ஸ் கிரேஸ் அப்படின்னு தான் சொல்லணும். தொண்ணூறாயிரம் பவுண்ட்ஸ் பெருமானம் அந்த அமௌண்ட்டை உங்களுக்கு நாங்கள் அனுப்புகிறோம், நீங்கள் வந்து அந்த கஷ்டப்பட்ட பிள்ளைங்களுக்காக அதை செலவு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆயிரம் ஆமாம் தௌசண்ட் பவுண்ட்ஸ் வந்து வேல்யூபிள் திங்ஸ் அனுப்புகிறோம், அதையும் அந்த பிள்ளைங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வருது. இதை வந்து நீங்கள் கணக்கு, இது வந்த உடனே நமக்கு எப்பவும் அதை பற்றி தெரியாது இல்லையா அமௌண்ட் எவ்வளவுன்னு. தொண்ணூறாயிரம் பவுண்ட்ஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒன்றரை கோடியோ ஒன்னேகால் கோடியோ வந்துச்சுங்க. கூகுளில் போட்டு பார்த்தோன்னே கை கால்லாம் கிடுகிடுன்னு நடுங்க ஆரம்பிச்சிச்சு. உண்மையாகவே யார் என்ன ஹெல்ப் பண்ணினாலும் ஒரு பத்து ரூபா பண்ணினாலே யார் என்னன்னு தெரியாதவங்களுக்கு பண்ண மாட்டாங்க. எவ்வளோதான் அவங்களுக்கு என் மேலே ஒரு நம்பிக்கையே வந்திருந்தாலும் ஒரு ஒன் லேக்கு கொடுத்து உங்களோட பிள்ளைங்களுக்கு நீங்கள் கொடுங்க, எவ்வளவோ பேருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க, நாங்களும் உங்களோட சேர்ந்து பண்ணுறோம் எங்கள் சேரிட்டி மூலமாக அப்படின்னு சொல்லி ஒன் லேக் கொடுத்தா கூட அது பெரிய விஷயம். ஆனால் ஒன்றரை கோடி ஒன்னேகால் கோடி அப்படின்னா எங்கேயோ ஏதோ தப்பு நடக்குது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு அனுப்புன அத்தனை மெசேஜையும் டெலிட் எவ்ரி ஒன், ஏன்னா அதெல்லாம் அந்த ச அந்த நிமிஷத்துலேயே நடந்தது. கட கட கடன்னு எல்லாத்தையும் டெலிட் எவ்ரி ஒன் கொடுத்துட்டு அவங்க இப்படி ஒன்றரை கோ அந்த நைன்டீன் தௌசண்ட் பவுண்ட்ஸ் அப்படின்னு போட்டிருந்த உடனே கட கடன் எல்லாத்தையும் டெலிட் எவ்ரி ஒன் வருதான்னு பார்த்தா எல்லாமே வந்துடுச்சு. எல்லாத்தையும் டெலிட் பண்ணிவிட்டு அடுத்து நான் ஒரு மெசேஜ் அவங்களுக்கு அடிக்கிறேன் இங்கிலீஷில், உங்களுடைய அந்த மினிஸ்ட்ரியினுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த நம்பர், எப்படி நீங்கள் இதை பண்ணுறீங்க அப்படிங்கிற லீகலான அந்த காப்பீஸு, இப்போ நீங்கள் பண்ணுறதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து எனக்கு நீங்கள் அனுப்பி கொடுங்க. அதுக்கப்புறமா நான் வந்து உங்களுக்கு ஃபர்தராக என்னென்ன டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்குறீங்களோ அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு அனுப்பி தரேன். அதுக்கப்புறம் நான் ப்ராசஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னாக்க எங்களுக்கு வந்து இங்கே லோக்கலில் இருந்து அது சம்மந்தமான தகவல்கள் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கேட்குறதாக நான் ஒரு மெசேஜ் அவங்களுக்கு பண்ணேன். அதுக்கப்புறம் டபுள் டிக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து அவங்க என்னமோ என்னை பிளாக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் ஒன்றுமே நடக்கலை, அப்படியே ஒரு மெசேஜும் வரல. அப்புறமும் என் பிள்ளைங்கக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி சொன்ன உடனே ஆதார் வச்சு கூட சில விஷயங்களை தப்பாக நம்ம மேலே ஏதோ ஒன்று பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு கட கடன்னு ஆதாரை பிளாக் பண்ணிட்டேன் நான். ஆதார் மூலமாக எதுவுமே பண்ண முடியாது. அதை நானும் இப்போ பண்ண முடியாது. ஆதார் வந்து இப்போ ஒன்றுமே பண்ண முடியாத மாதிரி பிளாக் பண்ணி வச்சிட்டோம். சரிங்களா? அதுக்கப்புறமும் ஏன் இப்படி நடந்தது, ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு நமக்குள்ள ஒரு பதட்டம், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பயம், என்னமோ ஒன்று தோணும் இல்லையா? அப்பா கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து ஏமாற பார்த்துட்டோமே அப்படின்னு தான் என் மனசு சொல்லுது. அப்புறமும் சிஸ்டர்ஸ் அப்படியெல்லாம் பண்ணுவாங்களா, ச்சே இருக்காது, அப்படி ரெண்டு விதமான மூணு விதமான ஒரு விதமான குழப்பம்.
இப்படியே இருக்குது. இன்னும் எங்கள் வீட்டில் நான் சொல்லலை. சரின்னு சொல்லிட்டு எதுக்கும் நம்ம வந்து மெசேஜ் எல்லாம் பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரிலனாலும் எனக்கு இத்தனை ஒரு மாதம் ரெண்டு மாதமாக வந்துக்கக்கூடிய ஃபேஸ்புக் மெசேஜஸ் எல்லாம் படிக்கிறேன். குட் மார்னிங், அது இது, நைஸ் சிஸ்டர், உங்கள் கார்டன் சூப்பர் சிஸ்டர், அது பண்ணுங்க, இது எல்லாத்தையும் உட்காந்து படிக்கிறேன் அந்த சுச்சுவேஷனில். அப்போ சேம் மெசேஜ், அதான் நான் சொன்னேன் முதல்ல ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டேன், பத்தொம்போது ஜூலை, இருபத்தி மூணு ஜூலை, இருபத்தொம்போது ஜூலை மூணுலேயும் same message, same dialogue, same phone number. சரிங்களா? அதை முதல்ல நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஆனால் நான் பார்த்தது இந்த கடைசியாக உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சப்போ தான். பார்க்கும்போது தாங்க ப்ரொஃபைல் ஃபோட்டோவை பார்க்குறேன். அதாவது ஒரு ஃபோட்டோவில் ப்ரௌன் கலரில் அந்த அவங்களோட அங்கி போட்ட சிஸ்டர் ஃபேஸ் மட்டும் இப்படி வச்சு இப்படி திரும்பினாப்பில் உட்காந்துருக்காங்க. நான் இது எல்லாத்தையும் உங்களுக்கு இதில் போட்டு விட்றேன். இன்னொரு இதில் ஒயிட் கலர். நான் வந்து சிஸ்டர்ஸ் கான்வென்ட்லேயே உட்காந்து வேலை பார்த்தவ. சிஸ்டர்ஸ் கான்வென்ட்டில் நிறைய சிஸ்டர் ஆர்சி ஸ்கூலில் நம்ம வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம் பல வருஷங்கள். ஸோ அதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த கலர் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க போடக்கூடிய அங்கியினுடைய கலரை பொறுத்து அவங்க வேறு வேறு கான்வென்ட்டை சேர்ந்தவங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒயிட் கலர் போட்டவங்களும் ப்ரௌன் கலர் போட்டவங்களும் ஒரே விதமான மெசேஜ் அனுப்புகிறாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரே விதமான அந்த மினிஸ்ட்ரிக்குள்ளே உள்ளவங்க கிடையாது. அப்போ இதெல்லாம் எப்போ வந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பார்த்தா நியூ அப்படின்னு வருதுங்க. ஸோ இந்த ரெண்டு ஐடியுமே நியூவாக ஆரம்பித்த ஒரு ஃபேக் ஐடி. ஸோ சிஸ்டர்ஸோட நேமையும் அந்த ஃபோட்டோவையும் யூஸ் பண்ணி ஃபேக் ஐடி உருவாக்கி இந்த மாதிரி யாரோ தப்பு பண்ண பார்க்குறாங்களா, இல்லை சிஸ்டர்ஸ் தானா, சிஸ்டர்ஸில் ஒருத்தவங்க தான் இதை பண்ணுறாங்களா? ஏன்னா ம சிஸ்டர்ஸோட ஃபோட்டோஸ் வெளியில் வர வாய்ப்பு இல்லை. ரெண்டு சிஸ்டர், சரிங்களா? அதுக்கப்புறம் ஆஹா எங்கேயோ ஏதோ தப்பு நடக்குது, கடவுள் நம்மளை இந்த நிமிஷத்தில் அது எதுவுமே தெரியாது, இதை அனுப்புனா இந்த இது தப்பு நடக்குமா, இல்லை அந்த மாதிரி ஆதாரம்னு ஒன்றை பிளாக் பண்ணி யாரும் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு வைக்கணுங்கிறது கூட அன்னைக்கு தாங்க எனக்கு தெரியும். ஸோ இத்தனையும் செய்ய கடவுள் கிருபை செஞ்சார். நான் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல், ஆனாலும் இப்போ நினச்சாலும் எனக்கு பேசும்போது கூட ஒரு விதமான ஒரு மன உணர்வு பாரம் இருக்குது மனசில். ஸோ உங்களுக்கு யாருக்கும் இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளும் உங் என்னுடைய உறவுகள் இந்த வீடியோவை பார்க்குற உறவுகளுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம சிஸ்டர்ஸ் அப்படின்னோன்னா ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, ஃபாஸ்டர்ஸ் சிஸ்டர்ஸ் அப்படின்னோன்னா நம்மளை அறியாமல் அவங்க மேலே ஒரு நம்பிக்கை வரும், கடவுளையே நேரில் பார்த்த மாதிரி நம்ம நினைப்போம். ஆனால் சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் இன்னார் அப்படிங்கிறது கிடையாது. யாராக இருந்தாலும் நம்பக்கூடாது, யாராக இருந்தாலும் அலர்ட்டாக இருக்கணும், எந்த விஷயத்துலையும் நம்ம ஏமாந்துடக்கூடாது. அதுவும் பணம் அப்படிங்கிற விஷயத்துல தான் மக்கள் ம நம்மளை ஏமாத்த பார்ப்பாங்க. ஆனால் எங்கிட்ட பணம் அப்படிங்கிறத அவங்க போட்ட அமௌண்ட்டு என்னைய அப்படியே மண்டையில் ஒரு அடி அடித்து டக்குன்னு சுதா சுதாரிச்சிரு, தப்பு நடக்க போகுது. இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை ஒன்று முன்ன பின்ன தெரியாத சோஷியல் மீடியாவில் மட்டும் பழக்கமான உனக்கு அனுப்ப அவங்க வாய்ப்பில்லை, எங்கேயோ ஏதோ தப்பு நடக்க போகுது அப்படின்னு நான் கும்புற கடவுள் எனக்கு மண்டையில் தட்டி சொன்னார். நான் வந்து அதில் அலர்ட் ஆகிட்டேன். இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்ல முதல்ல சொல்லலாமா வேணாமா, சொன்னால் கூட இதில் கூட யாராவது கமெண்ட்டு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ சொன்னேன், எனக்கு வந்து அவங்க அமௌண்ட்டெல்லாம் சொன்ன உடனே நம்ம சுதாரிச்சிட்டோம். அமௌண்ட்டை பார்த்த உடனே நான் ஏதோ சும்மா ஒரு ட்ரெஸ் அனுப்பி விடுவாங்க ஏதோ அந்த பிள்ளை அப்படி தான் யோசித்தேன். அவங்க ஹெல்ப் பண்ணுறேன்னு என்கிட்ட பேச ஆரம்பிக்கும் போது இவ்வளோ பெரிய அமௌண்ட்டுன்ன உடனேயே சாத்தியமே கிடையாது அப்படிங்கிறதுல சுதாரிச்சிட்டேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். SOCIAL MEDIA மட்டும் இல்லை, வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், குழுவாக இருக்கட்டும், எதுலேயுமே நம்ம ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். யாருக்கிட்டேயும் ஏமாந்துடக்கூடாது. எப்போவுமே ஒரு விழிப்புணர்வோடு கூட நம்ம பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்க எல்லாரையுமே கேட்டுட்டு இந்த வீடியோவை எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. கார்டன் வீடியோ இதெல்லாம் போடுறாங்களேன்னு நினைக்காதீங்க. என்னுடைய உறவுகளுக்கு நான் பட்ட என்னுடைய அனுபவத்தை சொல்லி உங்களையும் அதிலிருந்து அந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் கா சேஃப் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஓகே, பாய்மா.